ஆச்சி பானிபூரி கிட்.
இனி வீட்லயே மறு மறு பானிபூரி.
சுவையா சுகாதாரமா.
kalyanamalaiயில் Mukunthan Balaji இவர் அறிமுகப்படுத்துகிறோம். அம்மா தேவி வந்திருக்கிறீங்க, சொல்லுங்கம்மா.
வணக்கம் சார்.
வணக்கம்.
நான் செல்வகுமாரி கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் என்ற நிறுவனம் நடத்தி கொண்டிருக்கிறேன்.
சரிம்மா.
எங்களுக்கு 2 மகன்கள்.
ஓகே.
மூத்த மகன் முகுந்தன் பாலாஜி, அவருக்கு இப்பொழுது வரன் பார்த்து கொண்டிருக்கிறோம்.
சரி. சரி.
எங்களுக்கு இரண்டாவது மகன் இருக்கிறார். அவர் பெங்களூரில் பணிபுரிந்து கொண்டிருக்கிறார்.
சரி.
நாங்கள் சென்னையில் டி நகரில் வசித்து வருகிறோம், சொந்த வீட்டில் வசித்து வருகிறோம்.
ஓ சரி.
வருகிற மணமகள் எங்களுடைய மகனை அன்புடன் பார்த்து கொண்டு அவனுடன் அண்டர்ஸ்டாண்டிங்காக இருக்க வேண்டும்.
ஓகேம்மா.
நாங்கள் முதலியார் பிள்ளைமார் அந்த சமூகத்தில் உட்பிரிவுகள் எது இருந்தாலும் இந்த சென்னையில் பணிபுரியும் மணமகளை எதிர்பார்த்து வந்திருக்கிறோம்.
சரி. Right, okay. சொல்லுங்கள் முகுந்தன்.
ஒமேகா ஹெல்த் கேரில் சீனியர் அசோசியேட்டாக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன்.
சரி.
வீக்கெண்ட்ஸில் ஃப்ரீ டைமில் வந்து என்னோடய பிஸ்னஸ் பார்த்துட்ருக்கேன். செல்வகமை என்டர்பிரைசஸ்ன்னு சொல்லி நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன்.
சரி. சரி.
So dealing with distribution and distribution of garments,
சரி. என் மனைவி எப்படி வேணும்?
working உமனாக
படித்து வேலைக்கு போகிற பெண்ணாக இருக்கணும், அவ்வளோதானே?
ஆமாம் சார், ஆமாம். லவ்விங் அண்ட் கேரிங்காக இருக்கணும் சார்.
ஓகே.
ஓகே சார்.
உங்களெலாம் நல்லா பார்த்துக்கணும், அவ்வளோதானே?
ஆமாம் சார், ஆமாம் சார்.
ரொம்ப சிம்பிள். அது மாதிரி கேர்ள் நிறைய பேர் இருக்கிறாங்க.
ஓகே சார், நிச்சயமாக சார்.
நல்ல பெண் கிடைப்பாங்க. சிறந்த மருமகளாக வரணும்னு kalyanamalai Sun TV நிகழ்ச்சி மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறேன். இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டீங்க, வாழ்த்துக்கள், வணக்கம்.
முகுந்தன் பாலாஜி, வயது 30, BE computer science முடித்தவர். சீனியர் அசோசியேட்டாக சென்னையில் தனியார் நிறுவனத்தில் பணியில் உள்ளவர். இவர் பட்டதாரி மணமகளை எதிர்பார்க்கிறார். முகுந்தன் பற்றிய விரிவான விவரங்கள் kalyanamalai.com வெப்தளத்தில். இவரது பதிவு எண் 942129. மேலும் விவரங்களுக்கு 04424341400.
kalyanamalaiயில் Krishnapriya இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். வயது 25. kalyanamalai.comல இவங்களது பதிவு எண் 945724. BE பண்ணியிருக்கிறாங்க. பெங்களூரில் டெவலப்பிங் இன்ஜினியராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறாங்க. ப்ரொஃபஷனல் டிகிரி முடித்து நிரந்தர வேலையில் இருக்கிற நல்லவர் தனக்கு கணவராக வரணும்னு விரும்புகிறாங்க. கிருஷ்ணபிரியா விரும்புகிற மாதிரி நல்லவர் அவங்களுக்கு கணவராக உடனடியாக அமைந்திட கல்யாண மாலையின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். kalyanamalaiயில் மது பரத்வாஜ் இவர் அறிமுகப்படுத்துகிறோம். வயது 33. kalyanamalai.comல இவரது பதிவு எண் 938219. B.Tech மேலும் MBA பண்ணியிருக்கிறாரு. US south கரோலினால சீனியர் ஜாவா டெவலப்பராக இருக்கிறாரு. ப்ரொஃபஷனல் டிகிரி முடித்து வேலைக்கு செல்லும் பெண் தனக்கு மனைவியாக வரணும்னு நினைக்கிறாரு. மது பரத்வாஜ் நினைக்கிற மாதிரி நல்ல பெண் அவருக்கு மனைவியாக உடனடியாக அமையணும்னு கல்யாண மாலை மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறோம்.
Kalyanamalaiயின் எக்ஸ்க்ளூசிவ் matrimony, பிரத்யேகமான மற்றும் பாதுகாப்பான சேவை. பெண்ணின் வயது 29. அசைவம் பிரிவை சேர்ந்த இவர் MBBS முடித்து டாக்டராக பிராக்டிஸ் செய்து கொண்டிருப்பவர். அஃபிலியன் ஃபேமிலியை சேர்ந்த இவர் 29 வயது முதல் 33 வயதுக்குள் அசைவம் பிரிவில் மருத்துவம் படித்த வரனை எதிர்பார்க்கிறார். மேலும் விவரங்களுக்கு 9952077704.
GRT Shubh Arambam.
GRT Jewellers.
Jolly on a party, stressful on a duty, always chill with Bovonto.
Always chill with Bovonto.
Kalyanamalaiயில் கனடாவில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கிற தேவிகலா இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். அப்பா ஈஸ்வரன், அம்மா விஜயலட்சுமி ரெண்டு பேரும் வந்திருக்கிறீங்க. சொல்லுங்கள், குடும்ப விவரங்கள் சொல்லுங்கள்.
மாநகர போக்குவரத்து கழகத்திலேருந்து ஓய்வு பெற்றவர்.
சரி.
24 மணி நேரத்தில் Chettiyar.
சரி.
அதில் 8 வீட்டுக்காரர்.
சரி.
எனக்கு 2 பொண்ணுங்க. 2 பொண்ணுங்களையும் நல்லா படிக்க வச்சுருக்கேன்.
இல்லை, Very good.
பெரிய பொண்ணுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு.
சரி.
பிஇ இன்ஜினியர், சாஃப்ட்வேர் இன்ஜினியராக வேலை செய்யணும்.
சரி.
இப்போ வந்து சின்னவருக்கு விஜயா ஹாஸ்பிட்டலில் 5 வருஷமாக ஐசியூ வார்டில் வேலை செஞ்சாங்க நர்ஸாக.
பார்த்துட்ருக்குறீங்க. ரைட். சரி.
ஸ்டூடெண்ட்ஸ் விசாவில் கனடா போய் அங்கேயும் 1.5 வருஷம் காலேஜில் படித்து இப்போ அந்த ஊருக்கு கவர்மெண்ட் வேலையில் இருக்காங்க.
சரி. எந்த ஊரில் இருக்கிறாங்க?
வேன்கூவர்.
Vancouver, right. சொல்லுங்கம்மா, தேவிகலா பற்றி சொல்லுங்கள் நீங்கள்.
தேவிகெல்லாம் ரொம்ப சாஃப்டான பொண்ணுங்க.
சரி.
மாமியார் மாமனார் வந்தால் கூட அப்பா அம்மா மாதிரி நல்லா இதுவாக பார்த்துக்குவா.
பார்த்துக்கோ. சரி.
நல்லா ஹேபிட்டான பொண்ணு.
ஓகே.
எங்களுக்கு வந்து அந்த ஊர்லேயே வேலை செய்கிற மாதிரி மாப்பிள்ளை அமையணும்.
சரி. சரி.
அவளும் அங்கேயே தான் செட்டில் ஆகணும்னு சொல்லியிருக்கா.
சரி. தேவிகலாவுக்கு அவங்க இந்த லீவில் வரும்போதே கல்யாணம் பண்ணுற மாதிரி ஒரு நல்ல வாய்ப்பு நிச்சயமாக kalyanamalai மூலமாக அமையும்.
சரி. நல்ல வரனாக எங்களுக்கு கிடைக்கணுங்க. சரி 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 சரிங்க, ரொம்ப thanks.
வாழ்த்துக்கள். இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டீங்க. மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
E. Devikala, வயது 38, டிப்ளமா இன் நர்சிங் முடித்தவர். நர்ஸாக கனடாவில் பணியில் உள்ளவர். இவர் நன்கு படித்து நல்ல பணியில் உள்ளவரனை எதிர்பார்க்கிறார். தேவிகலா பற்றிய விரிவான விவரங்கள் kalyanamalai.com வெப்தளத்தில். இவரது பதிவு எண் 928826. மேலும் விவரங்களுக்கு 04424341400.
Kalyanamalai மோகன் தலைமையில் இயங்கும் எக்ஸ்க்ளூசிவ் சர்வீஸ். வரன் பற்றிய விவரங்கள் வெளியே செல்லாமல் மிகவும் பாதுகாப்பான மற்றும் பிரத்யேகமான சேவை. விவரங்களுக்கு 9840891400 மற்றும் 9940411125.
kalyanamalaiயில் கௌதம் இவர் அறிமுகப்படுத்துகிறோம். வயது 26. Kalyanamalai.comல இவரது பதிவு எண் 933271. B.Tech பண்ணியிருக்கிறாரு. சிவகாசியில் சீனியர் ஆஃபீஸராக இருக்கிறாரு. டிகிரி முடித்த நல்ல பெண் தனக்கு மனைவியாக வரணும்னு எதிர்பார்க்கிறாரு. கௌதம் எதிர்பார்க்கிற மாதிரி நல்ல பெண் அவருக்கு மனைவியாக உடனடியாக அமையணும்னு kalyanamalai மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறோம்.
kalyanamalaiயில் பவித்ரா இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். வயது 28. kalyanamalai.comல இவங்களது பதிவு எண் 829154. B.Com மேலும் MSW பண்ணியிருக்கிறாங்க. துபாயில் ஒர்க் பண்ணிட்டுருக்கிறாங்க. பிஜி முடித்து நிரந்தர வேலையில் இருக்கிற அழகானவர் தனக்கு கணவராக வரணும்னு விரும்புகிறாங்க. பவித்ரா விரும்புகிற மாதிரி நல்லவர் அவங்களுக்கு கணவராக உடனடியாக அமையணும்னு kalyanamalai மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறோம்.
Aachi Sukkumalli coffee.
Coffee போல தினமும் சாப்பிடுங்க.
ஜலதோஷத்துக்கும் ஜீரணத்துக்கும் நல்லது.
kalyanamalaiயின் மெகா matrimony மீட் இன்று பெங்களூர் மெஜஸ்டிக் ஹோட்டல் சிட்டி சென்டாரில் நடைபெற உள்ளது. அதனைத் தொடர்ந்து நவம்பர் 13ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அண்ணா நகர் ஸ்ரீ கிருஷ்ணசுவாமி மகளிர் கல்லூரி வளாகத்தில் நடைபெற உள்ளது. தொடர்ந்து நவம்பர் 27ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை கோயம்புத்தூர் ராம்நகர் ஐயப்பா பூஜா சங்கத்தில் நடைபெற உள்ளது. உங்கள் சமூகத்து வரன் தேடுவோரை சந்தித்து உங்கள் வீட்டு திருமணத்தை விரைவாகவும் எளிதாகவும் நிச்சயம் செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு 9840891300 அல்லது 9840891400.
ஆச்சி கரம் மசாலா ஒன்னு போதும்.
16 விதமான டிஷ்ஷஸ் பண்ணலாம்.
ட்ரை பண்ணி பாருங்க.